ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். சுந்தர் என்ன பண்ணுறாங்க? ஐயோ டக்குன்னு ஃபோட்டோ காமிக்க போகிறாளே அனு, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு குழம்பு கிண்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த குழம்ப படார்னு கீழே கொட்டிக்கிறாங்க. குழம்ப கொட்டின கையோட ஐயோ அம்மா அப்படின்னு கத்திடுறாங்க சுந்தரி. அங்கே அனு அஞ்சலிக்கிட்ட தான் முரளி ஃபோட்டோவை காமிக்கிறதுக்கு செல்லில் தேடிட்டு இருக்காங்களா. அந்த சமயம் இங்கே கத்துறது கேட்டோன்னே ஓடி எல்லாரும் வந்துடுறாங்க கிச்சனுக்கு. அம்முடி பேர் என்னமாச்சு ஏதுமாச்சு அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட கேட்குறாங்க. தெரியல, கையில் பிடிச்சிட்டு இருக்கையிலே கொட்டிருச்சு அப்படிங்கிறாங்க. எல்லா சமையலும் தான் அனு சமைச்சிட்டாங்க. அப்புறம் இந்த அம்மா என்ன சமைச்சாங்கன்னு தெரியல. பார்த்தா அப்படியே கையில் அப்படியே ஒரு ஓரமாக கொட்டுற சிந்துற மாதிரி பண்ணிட்டு ஐயோ கையெறியுதே கால் எறியுதே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பதட்டத்தோட நாங்கள் இதெல்லாம் அள்ளிக்கிறோம், நீங்கள் போய் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் கலைஞ்சிடறாங்க. அந்த ஃபோட்டோ காமிக்காமலே விட்டுறாங்களா. அதுக்கப்புறம் முரளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு என்னப்பா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அவள் ஏன் கேட்குற, உன் ஃபோட்டோவை அனு அஞ்சலிக்கு காமிக்க போயிட்டா, நல்ல வேளை நான் குழம்பு ஊற்றுற மாதிரி நடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிற முரளி அப்படின்னு கேட்குறாங்க. எப்படியாவது நான் அந்த அப்பன்ட்ட சம்மதம் வாங்கிட்டேன், எனக்கும் அபிக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடந்துடும் அத்தை, அவங்கள ஆனால் ஒன்றும் சேர விடாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு முரளி சொல்கிறாங்க. சரிப்பா சீக்கிரம் அந்த கல்யாணத்தை பண்ணு, அவளை இங்கே எங்கிட்டாவது கூட்டிகிட்டு போயிரு, இங்கே இருந்தால் எனக்கு பெரிய டென்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி சுந்தரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து ராகவ்கிட்ட சொல்கிறாங்க. ராகவ் உனக்கு ஒன்று தெரியுமாப்பா? என்ன பாட்டி என்னாச்சு? அபிக்கு இப்போ பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து முடிச்சிட்டாங்களாம். என்னது அதுக்குள்ளவா முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. யார் மாப்பிள்ளை? இங்கே தான் வந்திருந்த அவங்க வந்தாங்களே பொண்ணு கேட்டு, அவங்கள? அவங்க இல்லைப்பா, அவங்க வீட்டில் எப்போவுமே ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பானமே முரளியாம் பேர், அந்த பையனுக்கும் அவங்களுக்கும் முடிவு பண்ணிட்டாங்க. என்ன இப்படி திடீர்னு ஒன்றுமே சொல்லலையே அபி? ஆமாப்பா இப்போ தான் பேசியிருக்காங்க, அவங்க அக்கா கிட்ட சொல்லி அவங்க அக்கா இப்போ சொன்னா அப்படிங்கிறாங்க. என்னவாச்சு? அவங்க அப்பாவுக்கு முடியாமல் இருக்கும், அதனால தான் எதுவும் பேசியிருக்கலாம் வச்சிருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. சரி சரி எங்கிட்ட அபிக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சரிதான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் மாடிக்கு ரூமுக்கு போயிடுறாரு. போன கையோட என்னது அபிக்கு கல்யாணமா, என்ன சொல்லிக்காம பண்ணுறா, திடுதிப்புன்னு இப்படி பண்ணுறாளே அப்படின்னு அதை பற்றியே சிந்தனையோடு இருக்காங்க. ஏன் அபிக்கு கல்யாணம் ஆனால் என்ன ஆகாட்டி நமக்கு என்ன, நம்ம ஏன் அதை பற்றி நம்ம கவலைப்படுறோம், நம்ம மனசு ஏன் அப்படி ஒரு மாதிரி ஆகுது, அவளை நினச்சே ஃபீல் பண்ணுறோமே, அப்போ மனசு வந்து என்ன நம்மக்கிட்ட இல்லையா, அபியை தேடுதே, அபிக்கு இன்னொரு ஆள் கல்யாணம்னு ஒரு மாதிரி ஆகுதே, கஷ்டமாக இருக்கே, ஐயோ கடவுளே நான் என்ன அபியை என் மனசில் ஏற்றுக்கிட்டேனா ஒன்றும் புரியலையே, என் மனசு அபியை தேடுதே அப்படின்னு பைத்தியம் முடிச்ச மாதிரி அப்படியே அன்னைக்கு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அவர் அதையே நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா முரளி என்ன பண்ணுறாங்க, நிறைய பணம் கொண்டு போகிறாங்க. அபி அப்பாட்ட போய் கொடுக்குறாங்க. என்னப்பா தம்பி எதுக்குப்பா இது? இல்லை அங்கிள் உங்களுக்கு நிறைய செலவு இருக்குது, கல்யாண செலவு இருக்குது, ஆப்ரேஷன் செலவு இருக்குது, அதுக்காக தான் இந்த பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் தம்பி அதெல்லாம் வேணாம் தம்பி, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அத்தை இருந்துட்டு கண்ணை காமிக்கிறாரு. விடுப்பா என்னப்பா சிவராமா, அவர் இனிமேல் நம்ம வீட்டு புள்ள, அதனால கொடுக்குறாரு, வாங்கிக்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. முரளி எப்படியாவது காசை கையாக கொடுத்து அப்படியே ஐஸ் வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கொண்டாந்து பணத்தை கொண்டாந்து கொட்டுறாரு.
நகை நட்டு வாங்குங்க, புடவை எடுக்கணும், எல்லாம் கல்யாண செலவு இருக்குது மாமா, எடுத்துக்கோங்க, நான் என்னை வேத்துமே நினைக்காதீங்கிறாங்க. ஆனாலும் அபி அப்பா எனக்கு வேணாம் தம்பி, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா வேணான்னா விடுங்க அப்படிங்கிற மாதிரி கேளே ஃபோன் வருது. பார்த்தா அம்மும்மா அடிக்கிறாங்க. அம்மும்மான்னு பேரை பார்த்தோன்னே ஐயோ இவங்க எல்லாரும் இருக்காளே, இருங்க அங்கிள் நான் இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லி அங்கிட்டு போயிடுறாங்க. ஏன் இங்கேருந்து தம்பி பேச வேண்டியதானே, ஏன் அங்கிட்டு போகிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அங்கிட்டு போய் நின்று முரளி பேசிக்கிட்டு இருக்கேலே, சரிம்மா நான் கடைக்கு போய் ஒரு ஜாமான் வாங்கிட்டு வரணும். வெளியில் வராங்க அபி. வெளியில் வரையில மெதுவாக வராரு. அப்படியே அவருக்கு ஒரு மாதிரியாக தலை சுத்துற மாதிரி இருக்குது. அதனால அங்கேயே நின்றுறாங்க. முரளி பேசுகிறதெல்லாம் கேட்டுறாரு. முரளி இருந்துட்டு சரிம்மா இந்த வந்துடுறேம்மா, சரிம்மா அம்மா என்னம்மா அப்படி இப்படின்னு பேசிட்டு வச்சுறாங்களா, என்ன இவர் அம்மம்மா அப்படி இப்படின்னு என்னமோ பொண்டாட்டிகிட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு போகிறானே மாப்பிள்ளை, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலேன்னு அப்போவே அவருக்கு டவுட் வருது. அஞ்சலி இருந்துட்டு கோயிலில் இருந்துட்டு தான் கூப்பிட்றாங்க. அங்கே போகிறாங்க. முரளி போயிட்டு நல்லபடியாக சந்தோஷமாக சாமி கும்பிட்றாங்க. அவ்வளோ பூ வச்சு பொட்டு வச்சு பொண்டாட்டிக்கு உண்டான மரியாதைலாம் நல்லா ஐஸ் வச்சு கொடுக்குறான் முரளி. ஏன்னா கல்யாணம் பண்ணணுமே அதுக்காண்டி. அங்கே பார்த்தீங்கன்னா சிவராமன் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அட பாவி, நீ இவ்வளோ ஒரு பொறுக்கி நாயாக இருக்கியே, உனக்கு போய் என் பொண்ணை கட்டி கொடுத்தனா அப்படின்னு அவருக்கு அப்போவே நெஞ்சு வலி வருது. அந்த வலியோட வீட்டுக்கு வர்றாங்க. அதை பார்த்துட்றாங்க முரளியும். ஐயையோ நம்ம பேசுனதெல்லாம் கேட்டான் போல இருக்கே, என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பறந்தடிச்சு அங்கே போகிறாங்க. அங்கே இவனோட நல்ல நேரம், அங்கே யாருமே இல்லாமல் இருக்காங்க. சிவராமன்ட்ட போய் என்ன மாமா எல்லாத்தையும் கேட்டிங்களா? ஆமாடா, உன்னோட இது எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, உனக்கு என் பொண்ணு இனிமேல் தரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இல்லைன்னு சொன்னால் நான் விடமாட்டேன், ஏன்னா உங்கள் பொண்ணு என் உடம்புல ரத்தத்தில் ஊறி போயிருக்கா, அவளை நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணால் நான் என் பொண்ணை கொடுத்துருவேன்னா முடியாதுடா ராஸ்கல் வெளியே போடா அப்படிங்கிறாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் ஃபைட்டு வந்து அடிச்சு போட்டுறாங்க. போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு அவரை வந்து ஹார்ட் பேஷண்ட் இல்லையா, அப்படியே மூச்சு அடக்கி ஹார்ட் அட்டாக் வந்துடுது. முடியாமல் விழுந்துடுறாங்க. ஆளுங்க எல்லாம் வந்துடுறாங்க. அப்போதைக்கு அபி யதார்த்தமாக வர்றாங்க எல்லாருமே. இவர் டக்குன்னு ஒதுங்கிறாரு, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அங்கே போனால் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்றாங்க. பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கேயில முரளி நம்ம கட்டி இந்த பணத்தை கட்டி நம்ம நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கல. ராகவ் வந்து ட்ரஸ்ட்டு மூலமாக கொண்டாந்து கட்டிடுறாங்க. அந்த பணத்தை கட்டினோடனே அபி ரொம்பவே சந்தோஷப்பட்டு ராகவை கட்டி பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு முரளி ரொம்பவே வயிறு எரிஞ்சு போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.